சென்னை நகரம் இரவையில் ஆபத்தானதா? இளைஞர்களுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கும் ஒரு இடம். இந்த காணொலி எடுக்கும் பொழுது ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் ஒரு பக்கம் கவலைக்கிடமாக இருந்தது. இளைஞர்கள வாழ்க்கை எதை நோக்கி போகுது? எங்கு பார்த்தாலும் இவ்வாறான ஒரு காட்சி மனசுக்கு வேதனையாக இருந்துக்கு. எங்களுடைய இளம் சமுதாயம் எங்கே செல்ல போகிறது? இளைஞர்கள வாழ்க்கையை நினைச்சு ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் ஆங்காங்கே இந்த காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. மனசை நொறுக்கிற வகையில் ஏன் இப்படி? சென்னையில் இருக்கிற நகரங்கள் எவ்வளோ நகரங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். இரவையில் எத்தனையோ நகரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நகரங்க நகரங்களையும் பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நிறைய விடயங்களை சொல்லலாம். இனி வரும் தொடர்ந்து வார காணொலியில் நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. சென்னை நகரத்தில் அவ்வளோ அழகான காட்சிகளை பார்ப்பீங்க. அதே மாதிரி இது போன்ற மனசை நொறுங்கடிக்கிற நிறைய இரவு காட்சிகளையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு பக்கம் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்ட மக்கள் வீதியோரங்களில் தூங்குகிற அந்த காணொளியும் தொடர்ந்து வரும். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். இரவு ரெண்டு மணி இரவு ரெண்டு மணி இந்த சென்னை மாநகரத்தில் குறிப்பிட்ட நகரங்கள், எனக்கு சரியாக இடம் தெரியாது. நான் தற்போது சென்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வாரங்கள் ஆகிறது. இருந்தாலும் எனக்கு இந்த இடங்களை பற்றி நிறைய தெரியாது. ஆனால் இரவு வேளைகளில் இது இப்படியான காட்சிகளை பார்க்குறது மனசுக்கு நிறைய கவலையாக இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? இதோட சம்பந்தப்பட்டவர்கள் யார்? இதற்கு பின்புலம் யார்? எங்கள் இளம் சமுதாயங்கள் எங்கே போக போகிறது? இதெல்லாம் கேள்வி அடையாளங்களாகவே என் மனசில் தோணுனதை நான் பதிவிடுறேன். யார் மனசையும் புண்படுத்துவதற்காகவோ அல்லது யாரையும் குறை கண்டுபிடிப்பதற்காகவோ இந்த காணொலியை பதிவிடவில்லை. நான் செல்லும் வழிகளில் பார்த்த காட்சிகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நான் வரும் வழியில் நிறைய அழகான கோயில் திருவிழாக்கள் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அந்த அவ்வளோ வீதிகளெல்லாம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஆனால் அதை தாண்டி ஒரு பக்கம் வரும் பொழுது இப்படியும் ஒரு புறம் இப்படியும் ஒரு பக்கம் இருக்குது என்றதுதான் மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. இளைஞர்களை பார்க்கும் பொழுது இந்த இரவு ரெண்டு மணிக்கு எங்கடா போகிறீங்க, என்னடா செய்ய போகிறீங்க, வாழ்க்கை எங்கடா போய் முடிய போகுது என்ற நிறைய கேள்விகள் மனசில் அப்படியே தோண்டிக்கொண்டே இருந்துச்சு. இளைஞர் கூட்டம் ஒரு பக்கம் தங்களுடைய வாழ்க்கையை எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்கன்ற ஒரு நிறைய கேள்விகளோட இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருந்தேன். வீதியோரங்களில் ஒரு பக்கம் வேலை செய்கிறாக்கள் காலையில் அடுத்த நாளைக்கு வீதியெல்லாம் க்ளீன் பண்ணி துப்புரவாக்கிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம், இப்படி ஒரு காட்சி மிகவும் வேதனைக்குள்ள மிகவும் மனவேதனைக்கான ஒரு காட்சியாக இருந்தது. அவ்வளோ அழகான பெண்கள், அவ்வளோ அழகான ஆண்களை நாங்கள் இந்த வீதியோரங்களில் பார்க்க முடிஞ்சதாக இருக்குது. இன்னும் ஒரு காணொலியை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அது வந்து நான் மண்ணடி என்ற அந்த இடமுக்கு போயிருந்தேன். அங்கே போகும் பொழுது அழுகையாக வந்துச்சு எனக்கு. அதை பார்த்த இடங்கள்லாம் அவ்வளோ அழுகையாக இருந்துச்சு. இரவு வேளைகளில் இப்படி ஒரு ஒரு காட்சியை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அது கஷ்டப்பட்டாக்கள்ன்ற அந்த காட்சி அடுத்தடுத்த காணொலிகளில் அது வரும். இது நான் சென்னையில் இருக்க ரெட் லைட் ஏரியாவா இல்லை இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியும், இந்த ஏரியாவை இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு தெரியும் இது எவ்வாறான ஒரு ஏரியாண்டு. இந்த நிறைய கேள்விகளோட நான் இந்த காணொலியை விட்டு சொல்கிறேன். மக்கள் நீங்களே இதற்கான விடைகளை நீங்களாகவே தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரியாமல் எதுவுமே சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு சென்னையின் இரவு வேளைகளில் சென்னையோட மறுபக்கத்தை நான் பார்த்து கொண்டு வர நிறைய காணொலிகள் இரவு வேளைகளில் எப்படி நடக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு மிக சோகம் வேதனைக்குள்ள ஒரு கஷ்டப்பட்ட மக்கள் வாழ்கிற ஏரியா அது சம்பந்தமான காணொலியும் வரும். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.